ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கம்பெனியில் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா சரியான டயர்டு. அம்மா வந்து 2 நாளைக்கு முன்னாடி மாவு அரைச்சி கொடுத்துருந்தாங்க. அதை ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டேன். அதை வெளியே வச்சேன்னா மாவு நல்லா புளிச்சு போச்சு. அதுலேருந்து ஒரு மாதிரியா அந்த புளிப்பு ஸ்மெல் அடிச்சது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதை மொதல் வேலையை எடுத்துன்னு போய் வெளியில் கொட்டிடும்னு சொல்லிட்டு காவா தண்ணியில் யாரோ பக்கெட் வச்சிருந்தாங்க. அதில் வந்து ஊற்றிட்டு இதை அப்படியே கையோட கையை கழுவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டேன். கழுவும் வந்து எனக்கு ஓக்கால்ச்சி நோக்கால்ச்சின்னு வந்தது ஒரு மாதிரியா. சரி, கழுவி அதை காய போட்டேன். இன்னைக்கு அம்மா வந்து ரூமுக்கு வந்திருந்தாங்க. சிக்கன் குழம்பு வச்சுட்டு போயிருந்தாங்க. சிக்கன் எனக்கு எல்லாத்தையும் வாங்கின ஃபுல் கறி இங்கேயே வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க பொழுது. அவங்க கொஞ்சம் கூட எடுத்துக்கல பொழுது. அம்மா பசங்க இப்படி தான் இருக்கும் பொழுது. சரி, நான் கொஞ்சம் வையின்னு சொன்னேன், அவங்க எல்லாத்தையும் வச்சுட்டே போயிட்டாங்க. சரி, அம்மா வந்து இன்னைக்கு ஊர்லேருந்து வரும்போது தேவையான மல்லிகை ஜாமான், அதாவது துவரம்பருப்பு, அப்புறம் வந்து எல்லாடை சுட்டுன்னு வந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாடை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. அப்புறம் தேங்காய் எண்ணெய் தலையில் எண்ணெய் தடவத்துக்கலன்னு சொன்னா அதையும் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ரீஃபண்ட் ஆயில், சில மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு இன்னைக்கு நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு இருக்குது. அதனால சப்பாத்தி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சப்பாத்தி செஞ்சேன். இன்னும் சப்பாத்தியில் உப்பு போட மறந்துட்டேன், டேஸ்ட்டே தெரியல. அதுக்கு தொட்டுக்க வந்து சிக்கன் கிரேவியும் இருந்தது, அப்புறம் வந்து குழம்பும் இருந்தது. எல்லாரும் மேக் பண்ணுவாங்களே அந்த மிஷினில் தான் போட்டு அந்த சப்பாத்தி உருட்டி எடுத்தேன். நல்லா தான் வந்தது. சப்பாத்தியில் உப்பே இல்லை, ஆனால் டேஸ்ட், அதனால தான் டேஸ்ட்டே தெரியல போல இருக்குது. இந்த அதை சாப்பிட்டு தூங்கிட்டேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்த பயோல ஒரு லிங்க் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.